காலையில் எழுந்தவுடன் பல் துலக்குபவர்களாக நீங்கள் உடனே நிறுத்துங்க. அறிவியல் போட்டுடைத்த மருத்துவம். காலை எழுந்தவுடன் பேஸ்ட் பிரஷை தான் நம்மில் பலர் தேடுவோம். பல் துலக்கினால்தான் அது விடியல். வாய் துர்நாற்றம் நீங்கி புத்துணர்ச்சியாக இருக்கும்போதுதான் தயங்காமல் பேச முடியும். அன்ற நாளையே தொடங்க முடியும். அந்த அளவுக்கு வாய் சுகாதாரம் அவசியமான ஒன்றாகும். ஆனால் காலை எழுந்ததும் பல் துலக்குவதையே கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆயுர்வேத நிபுணர்கள் காலை எழுந்ததும் பல் துலக்கக்கூடாது என சொல்கின்றனர். ஆயுர்வேதம் காலையை எவ்வாறு தொடங்க வேண்டும் என நமக்கு சொல்கிறது. அதன்படி தினமும் காலை எழுந்ததும் முதலில் பல் துலக்கக்கூடாதாம். ஏனென்றால் காலை எழுந்ததும் உடலுக்கு தேவை தண்ணீர் தான். நீங்கள் எழுந்ததுமே சொம்பு நிறைய தண்ணீர் குடிக்கலாம். தூங்கும்போது படுக்கைக்கு பக்கத்தில் தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரத்தை வைத்து கொண்டால் எழுந்ததும் தண்ணீர் குடித்து விடலாம். இப்படி தண்ணீர் குடிக்கும் முன்பு பல் துலக்க வேண்டாம் என ஆயுர்வேதம் சொல்கிறது. காலை எழுந்து முதலில் தண்ணீர் குடிக்கும் முன்பாக ஏன் பல் துலக்கக்கூடாது என்பதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. இரவில் படுக்கைக்கு சென்ற பின் வயிற்றில் செரிமான நெருப்பை தூண்டப்படுகிறது. இதனால் செரிமான அமைப்பு நன்கு வேலை செய்திருக்கும். காலை எழுந்ததும் தண்ணீர் குடிக்கும் போது மீண்டும் செரிமான மண்டலம் சுறுசுறுப்பாகும். இரண்டாவது காரணம் என்னவெனில், இரவு நாம் தூங்கிய பின் வாய்க்குள் ஏராளமான நுண்ணுயிரிகள் குவியும். வாயிலிருந்து வரும் துர்நாற்றத்திற்கு இதுவே காரணமாகும். ஆனாலும் இந்த பாக்டீரியாக்கள் அவசியமானவையும் கூட. நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு இவை சிக்னல்களை அனுப்பும். இந்த பாக்டீரியாக்கள் வயிற்றுக்குள் போகும்போது மூளைக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கும் உடலுக்கு என்ன தேவை என்பது குறித்த தகவல்களை வழங்குகின்றன. எனவே ஆயுர்வேதம் குறிப்பிடுகிறது. அது எப்படி பல் துலக்காமல் தண்ணீர் குடிப்பது என கேள்வி எழுக்கிறதா? ஆனால் அப்படி செய்வது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு சளி இருக்கிறது என வைத்துக்கொள்வோம். அப்போது வாயில் இருக்கும் சளியை உண்டாக்கும் வைரஸ் அறிகுறிகள் இருக்கும். இது உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சென்றடையும். இதையடுத்து உடல் அதை எதிர்த்து போராடத் தொடங்கும். அதனால் எப்போதுமே காலை எழுந்ததும் பல் துலக்கும் முன் ஒரு சொம்பு தண்ணீர் குடித்து விடுங்கள். பின்னர் பல் துலக்கலாம். இது ஒருபுறம் இருக்க, ஒரு சிலர் வாயில் பிரஷை வைத்து துலக்கிக் கொண்டே இருப்பார்கள். அவ்வாறு செய்வதும் தவறு என்கிறார்கள் மருத்துவர்கள். பொதுவாக எவ்வளவு நேரம் நாம் பல் துலக்க வேண்டும் என்றால், நாம் அனைவரும் பல் துலக்குகிறோம். ஆனால் துலக்குவதற்கான சரியான வழி பலருக்கும் தெரிவதில்லை. சில நேரங்களில் மக்கள் 5 நிமிடங்கள் துலக்குகிறார்கள். நீண்ட நேரம் துலக்குவது பற்களை நன்றாக சுத்தம் செய்யும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது தவறு. நீண்ட நேரம் பல் துலக்குவதால் பற்கள் சுத்தமாகாது. எனவே 3 நிமிடங்கள் பல் துலக்கினால் போதும். துலக்கும் போது குறைந்தது 3 நிமிடங்களுக்கு துலக்க வேண்டும். இதைவிட அதிகமாக துலக்க வேண்டாம். 3 நிமிடங்களுக்கு பல் துலக்கினால் போதும். வாயை லேசாக மூடி துலக்க வேண்டும். இது பிரஷை மிகவும் ஆழமாக செல்ல அனுமதிக்கிறது. மேலும் இது பற்களை நன்றாக சுத்தம் செய்கிறது. ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் உங்கள் டூத் பிரஷை மாற்றவும். அதற்கு மேல் பயன்படுத்த வேண்டாம்.
ஏனெனில் பற்களின் தரம் காலப்போக்கில் மோசமடைவதால் அவற்றை முறையாக சுத்தம் செய்ய முடியாது. உங்கள் அன்றாட வழக்கத்தில் இரவில் படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஒரு முறை பல் துலக்குவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இது பற்களில் குழிகள் குவிவதை தடுக்கும். மேலும் பல் சிதைவுக்கான வாய்ப்புகளையும் பெருமளவில் குறைக்கும். நீங்கள் துலக்காவிட்டாலும் இரவில் படுக்கைக்கு செல்வதற்கு முன் உங்கள் வாயை நன்றாக கொப்பளித்துவிட்டு தூங்க வேண்டும். எப்பொழுதும் டூத் பிரஷை வட்ட இயக்கத்தில் தேய்க்கவும். வட்ட இயக்கத்தில் மேல் மற்றும் கீழ் பற்களுக்கு இடையில் அல்லது மூலைகளில் சிக்கியுள்ள அழுக்குகளை எளிதாக நீக்குகிறது. எனவே ஒரு நாளைக்கு 3 நிமிடங்களுக்கு மேல் பல் துலக்க வேண்டாம் என்கிறார்கள் மருத்துவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.